எல்லாருக்கும் ஹாய். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது S K Tamil voice over. சரி வாங்க, இப்போ இந்த ட்ராமாவோட நெக்ஸ்ட் எபிசோட் நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினுக்கு ஹீரோ வந்து அப்ராடுக்கு போக போகிறான்ற விஷயம் தெரிஞ்சிருது. ஸோ செம்ம கோவமாக அங்கேருந்து போகிறாங்க. இதை பார்த்த உடனே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இவளுக்கு என்னாச்சு, எதுக்கு தனியாக வீட்டுக்கு போயிட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே வராங்க. அப்போ யூன் வேகமாக ஹீரோயின் கிட்ட வந்து, ஏ என்னடி ஆச்சு, எதுக்கு வேகமாக இப்படி போயிட்டுருக்க அப்படின்னு கேட்குறா. அப்போ இவளும் எதுவும் பேசாமல் போக, என்னாச்சுடி ஜாஷி ஏதாவது பண்ணிட்டானா அப்படின்னு கேட்குறா. இல்லையே, அவன் என்ன என்ன செய்ய போகிறான், அதோடு அவர்லாம் எவ்வளோ பெரிய ஆள், அவர் அப்ராடுக்கு படிக்க போறான்ற விஷயத்த கூட நம்ம கிட்ட சொல்ல மாட்டாரு. அந்த மாதிரி இருக்கவங்களை நினச்சி நம்ம எதுக்கு கவலைப்படணும், நான் ஒன்றும் கவலைப்படலையே அப்படின்னு ஹீரோன்னு சொல்கிறா. ஓ அப்படின்னா நீ உண்மையாகவே கவலைப்படலையா? இல்லையே, நான் ஒன்றும் கவலைப்படலையே அப்படின்னு ஹீரோன்னு சொல்கிறாங்க. சரி கவலைப்படலைல்ல, அப்படி இருக்கும் போது எதுக்கு இவ்வளோ வேகமாக இங்கே வந்துட்டு இருக்க, போய் ஜாஷி கிட்ட பேச வேண்டியது தானே அப்படின்னு இவ கேட்குறா. ஸோ ஹீரோன் அப்படியே முறைச்சி பார்த்துட்டு வேகமாக ஜாஷி கிட்ட ஓடி வராங்க. அப்போ ஹீரோவும் சோகமாக வரும்போது, ஏ நீ சொன்னல ஸ்கூல் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம சாப்பிட வெளியே போகலான்னு, வா போகலாம் அப்படின்னு சொல்கிறா. நம்ம ஹீரோவும் சிரிச்சுட்டே பின்னாடி வரும்போது நம்ம ஹீரோயின் மற்ற எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் பார்த்து, நீங்கள் மட்டும் எதுக்குடா சும்மா நிற்கிறீங்க, வாங்க எல்லாரும் ஒன்றா சாப்பிட போகலாம், ஏன் பசிக்கலையா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரையுமே கூப்பிட்டுட்டு ஒன்றா ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறா. அப்படி போகும்போது ஹீரோயின் நான் ஸ்டாப்பாக தொண தொணன்னு பேசிகிட்டே இருக்கா. அப்போ ஹீரோ கிட்ட பீஃப் எடுத்து கொடுத்து, இந்தா இந்த பீஃபை நல்லா சாப்பிடு, ஏன்னா அப்ராடில் இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக கிடைக்காதான், அதோடு நான் கேள்விப்பட்டேன் சில டைம் சாலட் கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமாமே அப்ராடில், நல்லா நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி ஹீரோயின் அப்படியே சுற்றி வளைச்சி குத்தி காமிக்கிறாங்க. அப்போ ஹீரோவும், எனக்கு புரியுது சரி, நீ என் மேலே கோவமாக இருக்கல்ல அப்படின்னு கேட்குறான். சேச்சே, நான் எதுக்கு உன் மேலே கோவப்படணும், எனக்கு தெரியும் நீ எல்லாமே கரெக்டாக பண்ணுவ, அதோட நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ அதை பற்றி யாருக்கிட்டையும் எதுவும் சொல்ல மாட்டேன். என்ன செய்யறது, நாங்கள் தான் நினச்சிட்டு இருந்தோம் நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு, ஆனால் நீ அந்த மாதிரி கிடையாது. நீ ஆரம்பத்தில் அந்த ஒலிம்பியட் கேமில் பர்ஃபார்ம் பண்ண போகிறதுக்கு முன்னாடி என்கிட்ட எதுவும் சொல்லலை, அதுக்கப்புறம் அந்த பெக்கிங் யூனிவர்சிட்டியில் சேரக்கூடாதுன்னு நீ தான் முடிவெடுத்த, அதை பற்றியும் என்கிட்ட எதுவும் கேட்கல, இப்போ இதையும் நீயே முடிவெடுத்திருக்க, இது நினச்சி நான் எதுக்கு கோவப்பட போகிறேன், நீ எவ்வளோ பெரிய ஆள், நாங்கள் என்ன பண்ண போகிறோம், சும்மா நீ பண்ணுற எல்லாத்தையும் நின்று வேடிக்கை பார்க்க போகிறோம், வேற என்ன அப்படின்னு சொல்கிறா. ஹீரோவும் இல்லை அப்படி இல்லை அப்படின்னு அவன் எவ்வளோ சொல்ல வந்தாலும் ஹீரோயின் கேட்காம கோச்சிட்டு டக்குன்னு அங்கேருந்து ஓடிடுறாங்க. ஸோ ஹீரோவும் பின்னாடியே ஓடி போகிறான். அப்போ அவன், நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், கொஞ்சம் பொறுமையாக கேளேன் அப்படின்னு சொல்கிறான். சரி சொல்லு நான் கேட்குறேன் அப்படின்னு அவ சொல்கிறா. அது நான் வந்து அப்ராடுக்கு போகிறேன் தான், ஆனால் நான் தனியாக போக போகிறதில்ல, நீயும் என் கூட வரணும், இந்த விஷயத்த உன்கிட்ட சொல்லலான்னு தான் இருந்தேன், ஆனால் அதுக்குள்ளே உனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு அவன் சொல்கிறான். அப்போ ஹீரோயின் ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு, அப்படின்னா நானும் உன் கூட வரணுன்றதுனால தான் இவ்வளோ நாளாக இந்த விஷயத்த என்கிட்ட சொல்லாமல் இருந்தியா அப்படின்னு கேட்குறா. அப்பா அவனும் ஆமாம் நீயும் என் கூட அப்ராடுக்கு வா, ஏன்னா உன்னை விட்டுட்டு என்னால் தனியாக போக முடியாது அப்படின்னு சொல்கிறான். பட் ஹீரோயின் யோசிச்சுட்டு இல்லை இல்லை என்னால் அப்ராடுக்கெல்லாம் வர முடியும்னு தோணலை, நீ போயிட்டு வா பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறா. பட் ஹீரோ உடனே நீ எதுக்கு இப்படி சொல்கிற, வேணும்னா நானும் உன் கூடவே இங்கே தங்கிடட்டுமா அப்படின்னு கேட்குறான். இல்லை இல்லை அதெல்லாம் வேணாம், இங்கே பாரு என்னாலலாம் கண்டிப்பாக அப்ராடுக்கு வர முடியாது, ஏன்னா உனக்கு தான் என்னை பற்றி தெரியும்ல, நான் எங்கள் வீட்டோட ரொம்ப அட்டாச்சாக இருப்பேன். ஆனால் நீ அப்படி இல்லைல்ல, நீ அப்ராடுக்கு போ, உனக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணு, கண்டிப்பாக நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுவேன் சரியா அப்படின்னு சொல்கிறா. அப்பா அவன் சரி அப்படின்னா நான் அப்ராடுக்கு போனாலும் நீ என்னை தேடி வரணும், நான் எங்கே இருந்தாலும் நீ என்னை தேடி வரணும் சரியா அப்படின்னு கேட்குறான். இவளும் சரின்னு சோகமாக சொல்லிடுறா. தென் அதுக்கப்புறமா நடந்த விஷயம் எல்லாத்தையுமே வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா யுன்னுக்கு கால் பண்ணி சொல்கிறா. அப்போ யுன் என்ன சொல்கிறானா, ஏ பேசாமல் நீயும் வர என்ட்ரன்ஸ் எக்ஸாமை நல்லா எழுதி முடிச்சுட்டு அவன் கூடவே சேர்ந்து அப்ராடுக்கு போயிடலாம்ல, ஏன்னா நீயும் ஃப்யூச்சருக்குன்னு பெருசாக பிளான் வச்சிருக்க மாதிரி தெரியலையே அப்படின்னு யுன் சொல்கிறா. பட் ஹீரோயின் உடனே அப்படிலாம் இல்லை, என்னன்னு யோசிச்சு பார்த்தாலும் என்னால் கண்டிப்பாக அப்ராடுக்கு போக முடியாது, ஏன்னா அவனுக்குன்னு சில ஃப்யூச்சர் பிளான்ஸ் இருக்குது, எனக்குன்னு சில ஃப்யூச்சர் பிளான்ஸ் இருக்குது, ஸோ கண்டிப்பாக என்னால் அவன் கூட சேர்ந்து அப்ராடுக்கு போக முடியாது அப்படின்னு இவ சொல்கிறா. பட் யுன் உடனே இல்லை நீ எதுக்கும் ட்ரை பண்ணிப்பாரு அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கா. தென் இப்படியே கொஞ்ச நாள் போது. நம்ம ஹீரோயின் ஸ்கூலுக்கு போகிறாங்க, ஹீரோவும் ஸ்கூலுக்கு வரான். ரெண்டு பேரும் அப்பப்போ சிரித்து பேசிக்கிறாங்க. இப்படியே நாள் போயிட்டே இருக்கு. அப்போ ஒரு நாள் யூன் கேட்குறா, என்னடி எப்போதும் ஒரு மாதிரி சோகமாகவே இருக்க, ஏன் ஜாஷியை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கியோ அப்படின்னு கேட்குறா. ஹீரோயினும் இல்லையே நான் ஒன்றும் ஃபீல் பண்ணலையே, நான் கேள்விப்பட்டேன் ஜாஷி இன்னும் கொஞ்ச நாளில் ஹாங்காங் போகிறானா, அங்கே தான் அவனோட கசின் இருக்கானா, ஸோ அங்கே போய் அவங்களோட சேர்ந்து அவன் படிக்க போகிறானா அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, ஓஹோ நான் கூட கேள்விப்பட்டேன், அநேகமாக ஜாஷி நெக்ஸ்ட் வீக்கே கிளம்பிடுவான்னு நினைக்கிறேன், அதோட அவங்க அம்மா வேற ரொம்ப அவனை ப்ரெஷர் பண்ணுற மாதிரி தெரியுது, ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சு அவன் இங்கே இருக்க வரைக்கும் உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு தான் நினப்பான் அப்படின்னு யூன் சொல்ல ஹீரோயினும் அதை புரிஞ்சுக்கிறாங்க. Then next day ஆகுது. நெக்ஸ்ட் டே ஹீரோயின் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இருக்கும் போது நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி பேசணும்னு தான் வந்தேன், ஏன்னா நம்ம ரொம்ப நாளாக நம்மளோட பழைய கிராமத்துக்கு போகாமலே இருக்கோம், வாங்கல இன்னைக்கு நம்ம போயிட்டு வரலாம் அப்படின்னு கூப்பிடுறா. உடனே யுவானோ ஆமாம் நல்ல ஐடியா, நான் கூட நம்மளோட பழைய ஸ்கூலுக்கு போகணும்னு நினச்சிட்டே இருந்தேன், சரி வாங்க இப்போ நம்ம போய் ட்ரெயின் ஏறினோன்னா கண்டிப்பாக அங்கே போயிட்டு நைட்டுக்குள்ளே ரிட்டர்ன் வந்துடலாம் போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். ஸோ நம்ம ஹீரோ ஹீரோயின் ஃப்ரெண்ட்ஸ்னு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அந்த பழைய கிராமம் இருக்கும் இல்லையா அந்த பிளேஸ்க்கு போகிறாங்க. அங்கே போன உடனே இவங்க எல்லாருக்கும் ஒரே மலரும் நினைவுகளாக இருக்குது. சின்ன வயசில் நடந்தது எல்லாத்தையுமே யோசிக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் அந்த ஸ்கூல் லைப்ரரி மேலே போய் ஏறுவாங்க இல்லையா, இப்பயுமே அதே மாதிரி தான் போய் ஏறுறாங்க. நம்ம ஹீரோ தான் கஷ்டப்பட்டு ஹீரோயினை கூப்பிட்டுட்டு வரான். தென் அப்படியே இவங்க எல்லா பிளேஸுக்கும் போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு அங்கங்கே இவங்களோட பேரையும் எழுதி வச்சுக்கிறாங்க ஞாபகார்த்தமாக. தென் ஹீரோயின் ஃபைனலாக ஹீரோவை கூப்பிட்டுட்டு அவளோட முயல் குட்டி இறந்துருக்கும் இல்லையா, அந்த நினைவிடத்துக்கு கூப்பிட்டுட்டு போகிறா. அங்கே போய் ஹீரோ சைலண்ட்டாக உட்காந்துட்டு இவளை அப்படியே பார்த்துட்டே இருக்கான். அப்போ ஹீரோயின் கேட்குறா, எதுக்கு என் மூஞ்சியே பார்த்துட்டு இருக்க, என்னை பார்க்கறதுக்கு பதிலாக தோ சன்செட் ஆகுதே அதை பார்க்கலாம்ல அப்படின்னு கேட்குறா. அப்பா அவன் சிரிச்சுட்டே, ஆமாம் நானும் இவ்வளோ நாளாக சன்செட் ஆகிறத பார்த்துட்டு தான் இருக்கேன், ஆனால் எனக்கு இப்போ தான் புரியுது, சன்செட் ஆகிறத நம்ம பார்த்துட்டே இருந்தாலும் டக்குன்னு சன் நம்ம கண்ணை விட்டு மறைஞ்சு தானே போக போகுது அப்படின்னு அவன் சொல்ல, ஏ சன் எங்கே போக போகுது, அடுத்த நாள் திரும்பியும் ரைஸ் ஆக தானே போகுது, அவ்வளோதான், சன் எங்கே போனாலும் திரும்ப ஒரு நாள் நம்மக்கிட்ட வரதான் போகுது, இதுக்கே நீ இவ்வளோ ஃபீல் பண்ணணும் அப்படின்னு அவ கேட்குறா. உடனே அவனும், அப்படின்னா நான் எங்கே போனாலும் நீ திரும்ப என்கிட்டயே வருவியா அப்படின்னு கேட்குறான். இவளும் சிரிச்சுட்டே, நீ ஏன் நம்ம ஏதோ பிரிய போகிற மாதிரியே பேசிகிட்டு இருக்க, அதெல்லாம் இல்லை, நம்ம எப்போதும் ஒன்றாவே தான் இருப்போம், பட் நீ எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணு, நீ எங்கே போனாலும் எவ்வளோ நாள் ஆனாலுமே நீ என்னையையும் என்னோட முயல் குட்டியையும் பார்க்கறதுக்கு சீக்கிரமாக திரும்ப வரணும், எனக்கு நீ அந்த ப்ராமிஸை பண்ணுறியா அப்படின்னு ஹீரோயின் கேட்க, அவனும் சிரிச்சுட்டே சரி நான் சீக்கிரமாக உனக்காக திரும்ப வரேன் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணுறான். அதோட இவங்க எல்லாம் கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. நம்ம ஹீரோயினும் இன்னும் ஒன்றாவே வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ யுன் ஹீரோயின் கிட்ட சொல்கிறா, ஏ நீ ரொம்பவே சில்லியான பொண்ணாக இருக்கடி அப்படின்னு சொல்கிறா. ஹீரோயினும் ஏன்டி நான் சும்மா இருக்கும் போது இந்த மாதிரிலாம் பேசுகிற அப்படின்னு கேட்கும் போது, பின்ன என்ன, நாளைக்கே ஜாஷி உன்னை விட்டுட்டு கிளம்ப போகிறான், அதை நினச்சி உனக்கு கொஞ்சம் கூட வருத்தமாகவே இல்லை, அழுகையே வரலையா அப்படின்னு அவ கேட்குறா. ஆ அவன் போக போகிறத நினச்சி வருத்தமாக இருந்தாலும் இன்னைக்கு அவன் என் கூட இருந்தானே அதை நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அதனால அவன் நாளைக்கு போக போகிறத நினச்சி நான் பெருசாக வருத்தப்படலை அப்படின்னு சொல்லும் போதே கரெக்டாக ஹீரோ கிட்ட இருந்து கால் வருது. கால் வந்த உடனே ஹீரோயின் வேகமாக வெளியே வராங்க. பார்த்தா ஹீரோ இவளுக்காக கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கான். அட எனக்கு ஏன் நீ கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வர அப்படின்னு ஹீரோயின் கேட்க, அட நான் அந்த நேஷ்னல் காம்படிஷன் வின் பண்ணல, அதுக்கு எனக்கு பணம் வந்துச்சு, அதை யூஸ் பண்ணி என்னோட கசினோட ஒய்ஃபு கொஞ்சம் ஐடியா கொடுத்தாங்க, அதையும் வச்சு உனக்காக இந்த கிஃப்ட் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். என்னென்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் ஒரு ரெட் கலர் ஹீல்ஸ் இருக்குது. அதை பார்த்த உடனே ஹீரோயினுக்கு செம்ம குஷியாயிடுது. ஸோ வேகமாக அதை போட்டுட்டு, அட இது எனக்கு கரெக்டாக இருக்கே, எப்படி கரெக்டாக என்னோட ஷூ சைஸை கண்டுபிடிச்ச அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக அதை போட்டுட்டு விளையாட, நான் ஏற்கனவே என்னோட ஷூ சைஸை பார்த்துட்டேன், அதனால தான் கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி வாங்கினேன், அதோட இந்த உனக்கு நான் லிப்ஸ்டிக்கும் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு கொடுக்குறான். ஹீரோயினும் நீ எதுக்கு லிப்ஸ்டிக்லாம் வாங்கிட்டு வர அப்படின்னு கேட்க, அது என்னோட கசின் ஒய்ஃப் தான் சொன்னாங்க, அவங்க பெரியவங்களாக வளரும் போது அவங்களுக்கு ஃபஸ்ட்டு பிடிச்ச விஷயம் இந்த லிப்ஸ்டிக்கும் ஹீல்ஸும்னு, அதான் உனக்கும் இதை வாங்கிட்டு வந்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ ஹீரோயின் சிரிக்கும் போது, ஆக்சுவலி இன்னொரு ரீசனும் இருக்குது, அது என்னென்னா உனக்கு அடுத்த வருஷம் எயிட்டீன்த்து பர்த்டே வரும்ல, ஆனால் கண்டிப்பாக என்னால் அந்த பர்த்டே அப்போ உன் கூட இருக்க முடியாது, நீ பெரிய பொண்ணாக வளர்றதையும் என்னால் பார்க்க முடியாது, அதனால தான் முன்னாடியே நான் இந்த கிஃப்டை கொடுக்குறேன் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறான். அப்போ ஹீரோயின், அட ஜாஷி எதுக்கு இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, அதெல்லாம் இல்லை, எப்படியும் நம்ம திரும்ப ஒன்று சேர தான் போகிறோம், நம்ம இப்படியே பிரிஞ்சிருக்க போகிறதில்ல, ஓகேவா, அதை நினச்சி நீ சந்தோஷப்பட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, சரி எனக்கு இந்த லிப்ஸ்டிக்கை இப்போ எப்படி போடுறதுன்னு தெரியல, கண்ணாடி வேற இல்லை, நீ கொஞ்சம் எனக்காக போட்டு விடுறியா அப்படின்னு கேட்குறா. ஹீரோவும் நான் போடணுமா அப்படின்னு அந்த லிப்ஸ்டிக்கை வாங்கி சிரிச்சுட்டே ஹீரோயினுக்கு போட்டு விட, ஹீரோயினும் பரவாயில்லையே நல்லா தான் போட்டிருக்க, அழகா இருக்கனா அப்படின்னு கேட்குறா. அவனும் சிரிச்சுட்டே அழகா இருக்கன்னு சொல்கிறான். அதோட ஹீரோயின் அந்த ஹீல்ஸையும் லிப்ஸ்டிக்கையும் எடுத்துட்டு வந்து யுன் கிட்ட காமிக்கிறா. இன்னும் சிரிச்சுட்டு, எனக்கு சில டைம் தோணும் சரி நானும் ஒன்ன மாதிரியே தைரியமான பொண்ணாக இருக்கலான்னு அப்படின்னு சிரிக்கிறா. அப்போ ஹீரோயின் வேகமாக ஹாரி பாட்டர் புக் எடுத்து படிக்கிறாங்க. இன்னும் கேட்குறா, இந்த டைம்ல இந்த புக்கை நீ படிச்சே ஆகணுமா? ஆமாம், இந்த புக்கை நான் முடிக்க போகிறேன், இதை படிச்சுட்டு ஹாப்பி எண்டிங்கா இல்லையான்னு நாளைக்கு நான் ஜாஷி கிட்ட சொல்ல போகிறேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, சரி சரி நாளைக்கு அவனை வழி அனுப்பி வைக்க நீ மட்டும்தான் போக போகிற, நாங்கள் யாரும் வரப்போகிறதில்ல, ஏன்னா அவனோட ஃபைனல் மொமெண்ட்டை நீ மட்டும் அவன் கூட போய் என்ஜாய் பண்ணு அப்படின்னு சொல்கிறா. பட் ஹீரோயின் உடனே, எதுக்கு ஃபைனல் மொமெண்ட்டுன்னு சொல்கிற, கண்டிப்பாக நாங்கள் என்ன ஆனாலும் சீக்கிரமாக மீட் பண்ணிக்க தான் போகிறோம் அப்படின்னு ஹீரோயின் சிரிச்சுட்டே போகிறாங்க. Then next day ஆகுது. நெக்ஸ்ட் டே நம்ம ஹீரோயின் தான் ஹீரோவை ட்ராப் பண்ணுறதுக்காக போகிறாங்க. அப்படி போகும்போது ஹாரி பாட்டர் புக்கில் அவங்க படித்த கதை எல்லாத்தையுமே ஹீரோ கிட்ட சொல்லிட்டு தான் போகிறாங்க. ஃபைனலாக ஏர்போர்ட்டில் போய் அவனை அனுப்பி வைக்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது, ஹீரோவுக்கும் போக மனசு இல்லை தான். பட் இருந்தாலும் ஹீரோயின் சிரிச்சுட்டே வழி அனுப்பி வைக்க அவனும் அங்கேருந்து கிளம்பி போகிறான். தென் ஹீரோயின் சோகமாக கிளம்பி வீட்டுக்கு வரும்போது அங்கே ஒரு அங்கிள், சரி எப்படி இருக்க அப்படின்னு கேட்குறாரு. அந்த அங்கிள் யாருன்னு ஹீரோயினுக்கு தெரியல. அப்போ அவர், இந்த மிஸ்டர் வாங்க மறந்துட்ட பாத்தியா நீ அப்படின்னு கேட்க, மிஸ்டர் வாங் நீங்களா அப்படின்னு சொல்லி அந்த அங்கிள் கிட்ட அவள் ஹாப்பியாக பேசுகிறா. அதோட அவங்க அம்மா கிட்டேயும் அவள் பேச வரா. அப்போ அவங்க கேட்குறாங்க, நீ ஜாஷியா நல்லபடியாக வழி அனுப்பி வச்சிட்டியா, எல்லாம் ஓகே தானே? ஆ எல்லாமே ஓகே தான். அதோட அவன் ஹாங்காங் போனதுக்கப்புறம் அவனோட கசின் வந்து அவனை பிக்கப் பண்ணிப்பான். ஸோ கண்டிப்பாக எல்லாமே நல்லா தான் போகும், அவனை நினச்சி நானும் வருத்தப்பட வேண்டியதில்லை அப்படின்னு ஹீரோயின் என்ன தான் உள்ளுக்குள்ளே கஷ்டம் இருந்தாலும் வெளியே அதை காமிச்சிக்கல. தென் கொஞ்ச நேரத்தில் அங்கே இருக்க மிஸ்டர் வாங் கிளம்புறாரு. அப்போ போகும்போது அவர் செம்ம போதையில் இருக்காரு. இருந்தாலும் நம்ம ஹீரோயின் கூட சேர்ந்து விளையாடிட்டே, அப்பாடா உன்னை பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது, சரி ஃப்யூச்சரில் உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா என்கிட்ட கேளு சரியா, அதோட நல்லா படித்து நல்ல காலேஜில் ஜாயின் பண்ணு அப்படின்னு ஹீரோயின் கிட்ட சந்தோஷமாக சிரித்து பேசிட்டு தான் போகிறாரு. கரெக்டாக இதோட இந்த எபிசோட் முடியுது. ஓகே, நெக்ஸ்ட் என்ன நடக்குதுன்னு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாய்.